இந்த ஊரு ஃபுல்லா பிளாக் அண்ட் ஒயிட் படம் மாதிரி இருக்கு. அந்த டைம்ல ஒரு பொண்ணு ஸ்வைன்னு கார்ல வந்து இறங்குது. ஆனா இந்த பொண்ணு கால் வைக்கிற இடம் மட்டும் அப்படியே கலர்ஃபுல்லா மாறிடுது. டேய் என்னடா வித்தியாசமா இருக்கு, இந்த பொண்ணுகிட்ட பேசவே கூடாதுடா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரன் அப்படியே பேப்பரை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு வாலண்டியரா வந்து ஹலோ அப்படின்னு பேச வருது. உங்ககிட்ட எல்லாம் பேச மாட்டேன்டி அப்படின்ட்டு அவர் மூஞ்சி திருப்பிட்டு போயிட்டாரு. ஆனா இந்த குட்டி பையன் மட்டும் பேசலாம் அப்படின்ட்டு போறாங்க. டி உனக்கு மட்டும் என்னடா பேச்சுவார்த்தை, வாடா உள்ள அப்படின்னு அவங்களே இழுத்துட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க. இவங்க ஊத்துறது எல்லாமே கல்லுக்கெல்லாம் வளர்ந்துட்டு இருக்கு. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா ஒரு சொட்டு ஊத்துன அடுத்த நிமிஷமே பூவா வளருது. அப்படியே இந்த பையன் சைக்கிள் ஓட்டலாம் அப்படின்னு சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கான். ஒரு இன்ச்சில் ஓடுறதுக்கே 10 நிமிஷம் ஆகுது. ஏன்ப்பா அவ்வளவு கஷ்டப்படுற, நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு அந்த பொண்ணு தொடுது. அடுத்த நிமிஷம் அந்த சைக்கிள் சர்க்கிளா மாறிடுது. அப்படியே கட கட கடன்னு ஓட்டலான்ட்டு போறாரு. டேய் எங்கடா போற, நான் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல வா அப்படின்னு மறுபடியும் உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. இனிமேல் நீ அவட்ட பேசவே கூடாதுடா அப்படின்னு ஆணையெல்லாம் அடிச்சு வைக்கிறாங்க. ஆனாலும் இந்த பையனுக்கு ரொம்ப கியூரியாசிட்டி, பேசியா ஆகணும்டா அப்படின்னு இந்த பையனும் அங்க உள்ள போய் பேசலான்ட்டு போறாங்க. அப்போ ஒரு பட்டாம்பூச்சி தெரியாம தொட்டுறாங்க. அடுத்த நிமிஷம் அந்த பையன் அப்படியே கலர்ஃபுல்லா மாறிடுறாங்க. இவங்க அப்பா நான் தான் உன் கூட பேசக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லடா அப்படின்னு பேசிட்டே வராரு. பட் இருந்தாலும் அப்பா நீயும் சந்தோஷமா இருப்பா அப்படின்னு அடுத்த நிமிஷம் அவங்க அப்பாவை ஹக் பண்றாங்க. இவங்க அப்பாவும் அப்படியே கலர்ஃபுல்லா மாறிட்டாங்க. அந்த ஊரே கலர்ஃபுல்லா மாறிடுச்சு. இது மூலமா உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னு கமெண்ட் தட்டிட்டு போங்க. மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். டடா, பை.